தமிழகத்திற்கே பெரிய பிரச்சனையா நான் திராவிடர்களை தான் பாக்குறேன். திராவிடர்களை ஒழிச்சாலே போதும், விக்கிரவாண்டிக்கு மட்டும் இல்ல, இந்த தமிழகமே வந்து ஒரு சொர்க்க பூமியா மாறிடும்.
இந்த அம்மா திராவிடர்களை ஒழிக்க போறாங்களாம். திராவிடர்களை ஒழிச்சா தான் தமிழ்நாடு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏம்மா, உனக்கு அதிமுகனா அதோடைய விரிவாக்கம் என்னன்னு தெரியுமா? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். தேமுதிகனா அதோடைய விரிவாக்கம் என்னன்னு தெரியுமா? தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம். இதெல்லாம் எதுக்கு நான் சொல்றேன் அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உங்க அண்ணன் ஒரு மேடையில பேசினார், விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் மேடையில பேசினாரு. நீ அந்த மேடையில உட்காந்துருப்பிய, ஏதாவது ஒரு ஓரத்துல கூட உட்காந்துருக்கலாம். அப்ப நீங்க ஒரு விஷயத்த கேட்டீங்களா? நான் வந்து அம்மையார் ஜெயலலிதாவுக்காக அப்படி வேலை பார்த்தேன், இப்படி வேலை பார்த்தேன், எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்கல. அப்புறம் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்களுக்காக கடைசி நேரத்துல கூட நான் போய் பிரச்சாரம் பண்ணேன், ஒரு ரூபா காசை அவர்கிட்ட வாங்கலை. அதனால அதாவது இப்படி பேசுவாரு. அதுக்கு முன்னாடி விஜயகாந்தை வந்து தெலுங்கர் அப்படின்னு சொல்லுவாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அதனால அதிமுக தொண்டர்களும் தேமுக தேமுதிகவினுடைய தொண்டர்களும் எனக்கு வந்து ஆதரவு கொடுங்க, நீங்க எல்லாம் மனசு வச்சு எனக்கு ஆதரவு தாங்க அப்படின்னு உங்க அண்ணன் சீமான் வந்து பேசின ஆடியோவை நீங்க கேட்டிருப்பீங்க, அது பக்கத்துல இருந்து நீங்க கேட்டிருப்பீங்க.
ஐயா விஜயகாந்த் அவர்கள் அம்மா ஜெயலலிதா அவர்களோடு கூட்டணி வைக்கும் போது நான் அவருடைய இருபத்தஞ்சு நாற்பத்தஞ்சு தொகுதியில் நின்றார்கள். அவர்கள் நாற்பத்தஞ்சு தொகுதியிலும் அவர்களை ஆதரித்து நான் வேலை செஞ்சேன். ஐயா விஜயகாந்த் அவர்களுக்கும் நான் வேலை செஞ்சேன். அவருடைய தொகுதியில போய் நான் வேலை செஞ்சேன். ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை எங்களுக்கு துணை நான் நின்றுருக்கேன், உங்களுக்கு நின்றுருக்கேன், நீங்க யாரும் மறுக்க முடியாது. நின்றுருக்கேன் நின்றுருக்கேன். இந்த ஒரு தேர்தல், ஒரு இடைத்தேர்தல் தான், நீங்க நிக்கல நிக்கல. அதனால அதற்கு எளிய பிள்ளைகள் எங்களை நீங்கள் ஆதரித்து எங்களுக்கு துணையாக இந்த தேர்தலில் நில்லுங்கள். இருபத்தாறில் என்ன நடக்குது என்பதை அப்புறம் பார்க்கலாம்.
அப்ப அதாவது ஒரு பக்கம் நீ திராவிடர்களை ஒழிக்கணும்னு பேசுற, உங்க அண்ணன் என்னடான்னா ஒருபடி மேல போய் இந்த உண்ணாவிரத போராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக சார்பில் காலை சாப்பாடு, மத்தியான சாப்பாடு, அப்புறம் சாயந்தரம் ஸ்நாக்ஸ் இதெல்லாம் சாப்பிட்டுட்டு ஒரு உண்ணாவிரதம் போராட்டம் நடத்தினாங்க. அந்த உண்ணாவிரத போராட்டத்துக்கு இந்த இடும்பவனம் கார்த்திக்கு இன்னும் ரெண்டு மூணு பேர்த்த அனுப்பி விட்டு ஆதரவு தெரிவிக்கிறாராம். எதுக்கே ஆதரவு தெரிவிக்கிற அப்படின்னா, எனக்கு வந்து இடைத்தேர்தலில் அதிமுக தொண்டர்கள்லாம் எனக்கு ஓட்டு போட சொல்லுங்க, தேமுதிக தொண்டர்கள் எனக்கு ஓட்டு போட சொல்லுங்கன்னு ஆதரவு கேட்டுட்டு அங்கே போய் நின்றாங்க. சரியா? இப்ப ஒண்ணு உங்க அண்ணனை நீ கூப்பிட்டு அவருக்கு அட்வைஸ் பண்ணி, என்னையா நான் திராவிடர்களை ஒழிக்கணும்னு பேசிக்கிட்டு இருக்கேன், நீ போய் திராவிட கட்சிகள்கிட்ட போய் ஆதரவு கேட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு நீ அந்த ஆள்கிட்ட பேசு. இல்லைன்னா அந்த ஆளு உன்னைய கூப்பிட்டு, ஏமா நான் ஆதரவு கேட்டுக்கிட்டு இருக்கேன், திராவிட கட்சிகள்கிட்ட ஆதரவு கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீ என்னடானா இப்படி சம்மந்தம் இல்லாம பேசுறியேன்னு சொல்லிட்டு அந்த ஆளு உன்னிட்ட கூப்பிட்டு சொல்லட்டேன்.